பகவத் கீதை உண்மையுருவில் 108 முக்கியமான ஸ்லோகங்கள். sloka 1. அத்தியாயம் 1, பதம் 1. திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்ஸவ மாமகா பாண்டவஸ்சைவ கிம் அகுர்வத சஞ்சயா. திருதராஷ்டிரர் கூறினார், சஞ்சயனே, போர் புரியும் விருப்பத்துடன் தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்தில் ஒன்று கூடிய என் மகன்களும் பாண்டுவின் மகன்களும் என்ன செய்தனர்? இது குருக்ஷேத்திர போர்க்களத்தில் திருதராஷ்டிர மன்னர் சஞ்சயனிடம் தர்மபூமியில் என் மகன்களுக்கும் பாண்டவர்களுக்கும் என்ன நடந்தது என்று கேட்பதுடன் தொடங்குகிறது. இது போரின் நியாயத்தை பற்றிய முதல் கேள்வியையும் கிருஷ்ணரின் தெய்வீக தலையீட்டிற்கான அடித்தளத்தையும் அமைக்கிறது. கிருஷ்ணரின் போதனைக்கான தொடக்க புள்ளியாக இந்த ஸ்லோகம் விளங்குகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இருளில் அஞ்ஞானத்தால் குருடனாக இருந்த எனக்கு ஞானம் என்ற கண் மருந்தை அளித்து என் கண்களை திறந்த அந்த ஸ்ரீ குருவிற்கு நமஸ்காரம். லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் subscribe my channel Sriyam Samriddhim.